வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வெள்ளிங்கிரி அப்படின்ற ஒரு இடத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பாருங்கள், உங்களுக்கும் இந்த கிறிஸ்டி வந்து பிடிக்கும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி அப்படின்ற ஒரு மலை வந்து தமிழ்நாட்டு கோயம்புத்தூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் தென்கையில என பக்தர்களால் வந்து அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். வெள்ளியங்கிரி அப்படி மலையானது வந்து கொட்டும் பனியும் கை தொட்டு விளையாடும் உயரத்துல வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துல உள்ள வெள்ளியங்கிரி மலை வந்து ஒரு புனித தலமாகத்தான் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இது வந்து சுற்றுலா தலமாகவும் இருந்து வருகிறது.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய மேகங்களும் வந்து சூழ வெள்ளி வார்ப்படதால் வந்து மூடியது போல வந்து தோற்றமளிப்பதால் தான் வெள்ளியங்கிரி அப்படின்ற ஒரு பெயர் வந்து பெற்றதாம். இந்த மலையடிவாரம் வந்து பூண்டி என அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. சுமார் மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரமுடைய கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி இந்த மலை வந்து ஏழு சிகரங்களை கொண்டுள்ளதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஐந்தரை கிலோமீட்டர் தூரம் செல்லும் இந்த பாதையில வந்து வெள்ளை விநாயகர் கோயில், அது மட்டும் இல்லாமல் பாம்பாட்டி சுனை, கைதட்டி சுனை, சீதவனம், அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனன் வில் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள் வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பீமன் களி உருண்டை, ஆண்டி சுனை போன்ற இடங்களும் காணப்படுகிறதாம். இரவுல வந்து மலையில காட்டு யானைகள் மற்றும் விலங்குகளின் நடமாட்டம் வந்து தொடங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மலையிலே வந்து திரும்பி விடுதல் பாதுகாப்பானது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து அனைவரும் வந்து இரவிலே வந்து பயணத்தை தொடங்கி அதிகாலை மாலை உச்சிக்கு வந்து சென்று சேர்க்கிறார்களாம். அதிக மக்கள் வந்து நடமாட்டத்தால் தான் அந்த வனவிலங்குகள் வந்து அங்கு இருப்பதை வந்து தவிர்க்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து இந்த வெள்ளிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளியங்கிரியே வந்து கையிலை மலை என்று போற்றப்படுகிறதா. உத்தர கையிலை, மத்திய கையிலை, அது மட்டும் இல்லாமல் தட்சிண கையிலை என கையிலைகள் வந்து மூன்றாகும். உத்தர கையிலை வந்து வடக்கே நீர்ப்பகுதியில் இருக்கிறதாம். அடுத்தது மத்திய கையிலை வந்து இமயமலையில வந்து இருக்கிறதாம். வெள்ளியங்கிரியே வந்து தட்சிய கையிலையாகவும் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளியங்கிரி மலையை பற்றி பார்த்திருந்தா இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.